லோக்சபா எலெக்ஷன் இப்போது நாடு முழுவதுமே இப்போ இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. தமிழகத்திலையும் அது இன்னும் அதிகமாகவே ஒரு சூடு பிடித்து உள்ளது அப்படின்னு சொல்லலாம். இப்போது அந்த தேர்தலுக்கு இன்னும் சரியாக ஒரு மாத காலமே இருக்கக்கூடிய பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசியல் கட்சிகள் எல்லாமே தங்களுடைய தேர்தல் பணிகளை மிகவும் தீவிரமாக முன்னெடுத்துட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது குறிப்பாக மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவுமே இந்த முறை தமிழகத்தில் ஒரு கணிசமான தொகுதிகளை நம்ம வெல்ல வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முனைப்பு காட்டி செயல்பட்டுட்டு வராங்க. இப்போது அதிமுகவுடனான இருந்த கூட்டணி உடைக்கப்பட்டு இப்போ தமிழக பாஜக தலைமையில் தனியாக ஒரு கூட்டணி இப்போ வந்து துவங்கிட்டாங்க. இதுக்கான தொகுதி பங்கீடு அது குறித்த பேச்சுவார்த்தையெல்லாம் இன்னும் இறுதி முடிவுக்கு வர இருக்கக்கூடிய இந்த நிலைமையில் இப்போது மோடி அவர்களும் இந்த தேர்தலை முன்னிட்டு தொடர்ந்து தமிழகத்துக்கு வருகை தந்து அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வராங்க. மார்ச் மாதம் தொடர்ந்தே 2-3 தடவை வந்துட்டாங்க. இப்போ கூட கோவையில் நடக்கக்கூடிய ஒரு ரோட் சைடு ஷோ அப்படின்னு சொல்லி அதுலேயும் அப்படியே கட்சியோட தொண்டர்கள்லாம் இருபுறமும் சூழ்ந்து இருக்க ஒரு ராஜா மாதிரி இவங்க வந்து ஒரு வீர நடை போட்டு வரக்கூடிய அந்த ரோட் சைட் ஷோ வந்து இப்போது ரொம்ப கோலாகலமாக ரொம்ப வெறும் விமர்சையாக வந்து அது இருந்தது. இது ஒரு புறம் இருக்க இப்போது தமிழகத்தில் இன்னொரு அரசியல் மாற்றம் என்ன அப்படின்னா பாமக இவங்க வந்து பாஜகவோட கைகோர்த்து கூட்டணியில் இருப்பது இன்னும் ஒரு பெரிய ஒரு அரசியலே ஒரு புரட்டி போடும் விதமாக இது வந்து இப்போ நடந்திருக்கு. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கண்கட்டு வித்தை மாதிரி இதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போது இது வந்து இந்த தமிழக பாஜகவுக்கு இது எந்த விதத்தில் இது உதவியாக இருக்கும்? தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா?
ஒரு மருத்துவ இந்த மெடிக்கல் ஷாப் காலையில் போயிருந்தேன். அவர்கிட்ட போயிட்டு வழக்கமாக எல்லாம் மட்டும்தான். அப்போ சொன்னார், இந்த வயிற்றுப்போக்குக்கான அதை நிறுத்துறதுக்கான மாத்திரை இருக்கு இல்லையா, பேதி வந்தால் நிற்கிற மாத்திரை, அது கொஞ்சம் அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு சமீப காலத்தில் அப்படின்னாரு.
ஆமாம். ஓ,
யார் வாங்குறதுன்னு கேட்டால் திமுக கட்சி சேர்ந்தவங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க நிறைய பேர் அப்படின்னாரு. அநேகமாக எங்கள் பகுதி மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்க தான் நிலையில் நினைக்கிறேன். அந்தளவுக்கு இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, திமுகவுக்கு அந்தளவுக்கு உள்ளூர ஒரு உதறல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தனிப்பெரும்பான்மையோட 40 நமக்கே என்று சொன்ன அந்த முழக்கமெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தெளிவாக தெரியுது. நான் எதுக்கு அந்த மெடிக்கல் ஷாப் சொன்னேன்னா, ஒரு சூழ்நிலை எப்படி இருக்கு என்பது புரிவதற்காக அந்த உதாரணம் சொன்னேன்.
புரியுது.
ஒரு வாரத்துக்கு முன்பு வந்து எழுதிய செய்தித்தாள்கள் அல்லது ஆன்லைனில் வரக்கூடிய எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா என்ன எப்படி நீங்கள் பார்க்கலாம், தமிழகத்தில் மும்முனை போட்டி, தனித்து விடப்பட்ட பாஜக, இதுதான் வந்து அதில் இருந்தது ஹெட்லைன்ஸ்.
இதான் ஹெட்லைன்ஸ்.
எல்லாத்துலையும் இப்படி தான் வரும். இன்றைக்கு அந்த இப்போ அப்படியே மாறியாச்சு. நேற்றுக்கு ஒரு நாளே எல்லாம் மாறியாச்சு. தமிழகத்தில் நிலவக்கூடிய இருமுனை போட்டி தான். அரசியல் அனாதையாக அதிமுக கழட்டிவிடப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்னைக்கு உள்ள நிலைமை. அந்த ரோட் ஷோவில் பாருங்கள், மக்களுடைய அந்த உற்சாகம், அந்த அதை போய் டிவியில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு தமிழகத்தில் வந்து பாஜகவிற்கு ஒரு ஆதரவு, மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி மாதிரி வந்திருக்கிறது. நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. இந்த மாதிரி அதிமுக இந்த மாதிரி போனதுக்கு எடப்பாடி அவர்களும் ஒரு காரணமாக சொல்ல முடியும். ஏன்னா அவங்க 4 வருஷம் ஆட்சியில் இருந்ததே மத்திய அரசுடைய தயவால் தான் இருந்தார். ஆனால் அதை கூட நினைத்து பார்க்காமல வந்து கூட இருந்தே குழி பறித்தார் என்று சொல்லுவாங்களே, அதே போல் சில செயல்களை செய்தார். இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைக்கு போவதற்கு எடப்பாடி அவர்கள் ஒரு முக்கியமான காரணம். அதே போல் அண்ணாமலை அவர்களுடைய கடினமான உழைப்பு, அவருடைய யாத்திரையை உண்மையிலேயே தமிழகத்தினுடைய அந்த வாக்கு வங்கியில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசியல் வரலாற்றை புரட்டி போட்டிருக்குன்னு சொல்ல முடியும். போன ஒவ்வொரு இடத்துலையும் வந்து 5000 பேர், 8000 பேர், 10,000 பேர், 4000 பேர், 20,000 பேர், இப்படி தான் நமக்கு தகவல். நான் எப்படின்னா அந்த ஊரில் நமக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்து ஊரில் தெரிஞ்சவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்பேன். பேப்பரில் வரதை நம்ம பார்த்து ஃபோட்டோ எப்படியானா போடலாம் இல்லையா?
கண்டிப்பாக.
ஆனால் அப்படி நம்ம சாம்பிளாக ரேண்டமாக ஒரு 8 இடத்துல கேட்டோம்னா எல்லா இடத்துலையும் இது ஒரே மாதிரி பதில். நான் வந்து பாஜக ஆதரவாளர் அப்படி இல்லை, எல்லாரையும் கேட்குறேன். நான் கேட்கும்போது திமுக கட்சி சேர்ந்த அந்த மாதிரி நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அப்படி எல்லாரும் கேட்டாலும் ஒரே விதமான பதில். அண்ணாமலை வந்தாருன்னா பெரிய கூட்டம் அப்படியே அலைமோதி கொண்டு வருகிறது. அப்போ மாற்றத்திற்கான ஒரு தலைவராக அண்ணாமலையை தமிழக மக்கள் பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்பது ஏதாவது இருக்குமா என்று ஒரு ஏக்கம் வந்து தமிழகத்தில் ரொம்ப நாட்களாக இருக்கு. ஒரு செக்ஷன் அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு ஒரு மாற்றாக ஒரு காலத்தில் விஜயகாந்த் வந்து திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வருவார் என்று மக்கள் எதிர்பார்த்தார்கள். ஒரு பெரிய அந்த அளவுக்கு வந்தது. நடுவில் அந்த கட்சி ஒன்றும் இல்லாமல் போயாச்சு. இன்றைக்கு திராவிட கட்சிகளுக்கு, இந்த திராவிடியன் மாடலுக்கு மாற்றாக உள்ள ஒரே கட்சி பாஜக மட்டும்தான். இருமுனை போட்டி மட்டும்தான் தமிழகத்தில் நிலவுகிறது. எல்லா கட்சிக்காரனும் ஒத்துக்கிறாங்க, மீடியாக்களும் ஒத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு சூழ்நிலை மாறி இருக்கிறது. இது மாற்றத்திற்கான ஒரு வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு சைன், சிக்னல் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் அந்த வாக்கு வங்கி என்பது பாஜகவை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வருகிறது. பாஜகவுடைய வாக்கு வங்கி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதாவது இப்போ நம்ம இருமுனை போட்டி என்று சொன்ன உடனேயே உடனே இந்த வாக்கெல்லாம் உடனே வந்து சீட்டுகளாக, எம்பி சீட்டுகளாக மாறுமா, அது நமக்கு தெரியாது. போக போக பல மாற்றங்கள் இருக்கும், கடைசி நேரத்தில் வரக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கூட வாக்கு வங்கி என்று பார்க்கும்போது மிக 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 பெரிய வளர்ச்சி வந்து பாஜகவுக்கு இந்த தேர்தல் கொடுக்கும் என்பது கண்கூட நமக்கு தெரிகிறது.
திமுகவுக்கு வந்து அவங்க சட்டை பிடிச்சி உழுக்கிற மாதிரி ஒரு பயம், அந்த பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது பாஜகவுடைய அசுர வளர்ச்சி. இது மட்டும் உண்மையாக சொல்ல முடியும். அதாவது இந்த பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வெய்யக்காலம் வருது இல்லையா, வெய்யக்காலம் வந்து பங்குனி உத்திரம் முடிஞ்ச பிறகு அடுத்து வந்து வெய்யக்காலம் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம்
அது ஆரம்பிச்சாச்சுன்னா திருப்பி விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் வெயில் தான் தமிழகத்தை பொறுத்தவரை. இது வந்து பிள்ளையார் அண்டு முருகன் என்று ஒரு உதாரணத்துக்காக சொல்லுவார்கள். விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச பிறகு கொஞ்சம் வெயில் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் பங்குனி உத்திரத்துக்கு முன்பாகவே நேத்தி மோடி வந்து அந்த ரோட் ஷோ நடத்தின உடனேயே வந்து இங்கே எல்லாருக்கும் சம்மர் ஆரம்பிச்சாச்சு. ஜுரமே வந்துருச்சு பல பேருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்குமா என்ற அளவுக்கு வந்திருக்கிறது. இதே இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இளைஞரணி மாநாடு சேலத்தில் வந்து எல்லாம் காலி சேராக இருந்து படம் பிடிச்சு போட்டாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்க.
ஆமாம்.
அதன் பிறகு பல அங்கங்கே சில மாநாடுகள் மாவட்ட அளவில் சில இடங்கள் நடத்திருக்காங்க, மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள். இந்த இளைஞரணி மாநாட்டுக்கு என்ன நிலையோ அதே தான். நிறைய இடத்துல காலி சேர்கள் தான். ஒரு காலத்தை கம்யூனிஸ்ட் கட்சியை பார்த்து கிண்டல் பண்ணுவோம், காலி சேர்களை வைத்து கொண்டு ஒரே 2 பேர் ஒருத்தன் உட்காந்துருப்பான், அவனுக்காக வந்து பெரிய இது வானத்தை வில்லா வளர்ப்பது போல் வந்து மைக்கை அப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. கம்யூனிஸ்ட் கவலையே பட மாட்டான், பேசுவான். 2 மணி நேரம் பேசிகிட்டு இருப்பான், 2 பேர் உட்காந்துருப்பான், 3 மணி நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி கிண்டல் அடிச்சிருக்கோம், நாமளே பல முறை பேசியிருக்கோம். இன்றைக்கு அந்த நிலையை நோக்கி திமுக நகர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கண்கூட பார்க்க முடிகிறது. காசு கொடுத்தா, சரக்கு கொடுத்தா, 200 ரூபாய் கொடுத்தாங்கன்னா, பிரியாணி கொடுத்தா திமுக கட்சிக்கு ஆள் வராங்க. இல்லாட்டி திமுகவோ அதிமுகவோ, அதிமுக கூட்டமே போடல, அது வேற விஷயம், ஆள் வருவதில்லை. ஆனால் அண்ணாமலை போனார்னா 5000 பேர் வந்திருக்காங்க. அந்த எந்த ஊராக இருந்தாலும் வராங்க. இதுதான் சூழ்நிலை மாற்றம். இதெல்லாம் வாக்கு வங்கியாக வாக்காக மாறும்போது மாற்றம் தெரியும். ஆனால் ஒரு பெரிய மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு அண்டர் கரண்ட் சொல்லுவாங்க. அதாவது ஆற்றுக்கு மேலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, கீழே காலை விட்டிங்கன்னா இழுத்துட்டே போயிடும் சொல்லுவாங்க. சுழல் மாதிரி கீழே அடியில் ஓடிட்டு இருக்கும். அப்படி அந்த அண்டர் கரண்ட் அடியில் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஓடிக்கொண்டிருப்பது எல்லாரும் அந்த பல்ஸ் பார்க்க முடிகிறது. அதனால் இதில் நான் முக்கியமாக கவனிக்கிறது என்னென்னா, அந்த ஊர்வலத்துக்கு கடைசி இறுதியில் இந்த கோவை வெடிகுண்டு விபத்தில் பலியான பலிதானிகளுக்கு போய் அஞ்சலி செலுத்துகிறார். ரொம்ப மனசை நெகிழ்த்தக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்திருக்கு. இப்போ நம்ம அந்த கொங்கு பகுதி மக்களுக்கு ஒரு விஷயம் நினைவுபடுத்த விரும்புகிறேன். பாஜக அந்த கோயம்புத்தூர் வெடிகுண்டு விபத்தில் பலிதானிகளுக்கு மோடியும் கூட இருந்தவர்களும் சேர்ந்து அந்த பலிதானிகளுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். ஆடிட்டர் ரமேஷ் பற்றி பேசியிருக்கிறார், இஸ்லாமிய பயங்கரவாதத்தை கோடிட்டு காட்டியிருக்கிறார். ஆனால் அதே கோவை குண்டு வெடிப்புக்கு காரணமானவர்கள் வெளியே இருக்கிறார்கள். பரோலில் வந்தால் இன்னும் உள்ள போல, மற்றவர்கள் வெளியில் இருக்கிறார்கள். அவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அதற்காக முனைப்பு காட்டி பேசிய அதிமுக நீக்கு என்ன ஆச்சு பாருங்க.
வெளியே கொண்டு வந்ததற்கான எல்லா முயற்சியும் எடுத்த திமுக. ஆகவே கொங்கு பகுதி மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு உங்கள் உயிருக்கு உழை வைத்த திமுகவும் அதிமுகவும் வந்து ஓட்டு கேட்டு வந்தால் துரத்தி அடிக்க வேண்டும். உங்களுக்கு முக்கியமான கடமை இருக்கிறது, எல்லா இடத்துலையும் பண்ணணும். குறிப்பாக அந்த பகுதி உங்களுக்கு முக்கியமான பொறுப்பு இருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக சொல்ல போகணும் என்று சொன்னால், தமிழகத்தை பொறுத்தவரை எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து ஒரு திராவிட மாடல். அதாவது அண்ணாதுரை ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே வந்து இந்த திராவிடத்துடைய சித்தாந்தம் இங்கே பரவியாச்சு. கால்டுவெல் காலத்தில் ஆரம்பித்து அந்த கட்சி நீதி கட்சி ஆரம்பிச்சிலேருந்து இந்த திராவிட சித்தாந்தம், பிராமணர்களை குடுமியாக இருக்கிறது, பூணல் இப்படிலாம் ஆரம்பித்து பெரிய ப்ராஜெக்ட் மாதிரி 70 ஆண்டுகளுக்கு மேலாக சுதந்திர அடைவதற்கு முன்பிருந்தே அதை ஆரம்பிச்சிட்டாங்க. இது திராவிட சித்தாந்தத்தில் அந்த கட்டப்பட்ட ஒரு பெரிய கோட்டை, அதாவது பெரியார்மன் பெரியார்மன் கத்திட்டு இருப்பாங்க. அந்த கோட்டை எப்படி சொல்லுவாங்கன்னா, ஹார்டு நெட் டு கிராக், உடைக்க முடியாத கல் பாறைகளால் கட்டப்பட்ட ஒரு பெரிய திராவிட கோட்டை தமிழ்நாடு. அது நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அந்த கோட்டையில் விரிசல் விழ ஆரம்பித்திருக்கிறது. It is no more a hard nut to crack, cracking has started. விரிசல் விழ ஆரம்பித்து விட்டது. ஆகவே ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி, தேசியத்தை நோக்கி தமிழக மக்கள், தமிழக வாக்காளர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த செய்தி காட்டியிருக்கிறது. அதனால் அதை உணர்ந்த பல்சை பார்த்து தான் இப்படி போகலாமா அப்படி போகலாமா அதிமுக போகலாமா என்று நினைத்திருந்த பாமக கனிந்து இந்த பக்கம் வந்திருக்கிறது. மாம்பழம் கனிந்து இந்த சேலத்து மாம்பழம் இந்த பக்கம் வந்திருக்கிறது. ஆகவே இதெல்லாம் மாற்றத்திற்கான அறிகுறிகள். பார்ப்போம் விரைவில் வெள்ளித்திரையில்.